ஓம் சாய்ராம். நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்துக்கு நீண்ட நாளா வரேன்னு சொல்லிட்டு வந்து இப்போ வந்திருக்காங்க. நம்முடைய பானுமதி, நம்முடைய சகோதரி பானுமதி. இவங்க வந்து மீனா, இவங்க வந்து பாமினின்னு பேரு, நம்முடைய மகள். ஸோ மூணு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல பகவானுடைய பாடல் பாட போறாங்க. நம்ம கேட்க போறோம், சந்தோஷமா கேட்போம். ஓம் சாய்ராம்.
பரமனென்றறிந்திடுவாய், பரமனென்றறிந்திடுவாய், சீரம் பணிந்து பரமனென்றறிந்திடுவாய், சீரம் பணிந்து வரமளித்திட வந்த பரமகுருநாதனை பரமனென்றறிந்திடுவாய். சீரம் பணிந்து வரமளித்திட வந்த பரமகுருநாதனை பரமனென்றறிந்திடுவாய். உறுதியுடன் இருந்து குருவின் நாமம் மொழிந்தால், உறுதியுடன் இருந்து குருவின் நாமம் மொழிந்தால், உறுதியுடன் இருந்து குருவின் நாமம் மொழிந்தால், பருதி கண்ட பனி போல் பறந்திடும் அஞ்ஞானமே, பருதி கண்ட பனி போல் பறந்திடும் அஞ்ஞானமே, பரமனில் அறிந்திடுவாய். சீரம் பணிந்து வரமளித்திட வந்த பரமகுருநாதனை பரமனில் அறிந்திடுவாய். கொண்டலின் நிலைதனை எண் திசையிலும் மாற்றி, கொண்டலின் நிலைதனை எண் திசையிலும் மாற்றி, பண்டான மாயை நீக்கி குண்டலிதனை தூக்கி, கொண்டலின் நிலைதனை எண் திசையிலும் மாற்றி, பண்டான மாயை நீக்கி குண்டலிதனை தூக்கி, தொண்டரெல்லாம் வந்து தண்டனிடவே செய்யும், தொண்டரெல்லாம் வந்து தண்டனிடவே செய்யும், வெண்டலம் கொண்டாடும் வெங்காய சுவாமியை, விண்டலம் கொண்டாடும் வெங்காய சுவாமியை பரமனென்றறிந்திடுவாய். சீரம் பணிந்து வரமளித்திட வந்த பரமகுருநாதனை பரமனென்றறிந்திடுவாய்.
ரொம்ப சந்தோஷம். நல்லா பாடினாங்க. இந்த மாதிரி நிறைய கலைஞர்கள் வந்து, நிறைய கலைஞர்கள் நிறைய திறமைகள் காணாம போயிடுது, உள்ளேயே அடங்கி போயிடுது, வெளியில வர்றதே இல்லை, வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அதையும் தாண்டி வாய்ப்பு கிடைச்சாலும் பயன்படுத்திக்கிறது சில பேர். சில பேருக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும், அவங்க வந்து வரணும். சில பேர் வந்து வெட்கப்படுவாங்க, பாத்ரூம் விட்டு வெளியில வர மாட்டாங்க, ஹாலை விட்டு வெளியில வருவாங்க. நிறைய பேர் இவங்க எப்படின்னு தெரியல. இருந்தாலும் இங்க நிறைய வரணும், நிறைய வந்து பாடணும். திறமை நிறைய இருக்கு. அதெல்லாம் வெளியே கொண்டு வரணும். குறைஞ்ச.